வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் தென்காசி வட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் கிராம ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் இன்று இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை பதினோரு மணி அளவில் ஊராட்சி மன்ற தலைவர் இரா குத்தாலிங்கராஜன் என்கிற கோபி அவர்கள் முன்னிலையில் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு கந்தசுவாமி அவர்கள் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஊராட்சியை சேர்ந்த ஆண் பெண் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஊராட்சி பகுதியில் உள்ள அடிப்படை வசதிகளான வாறுகால், கழிவுநீர் அகற்றுதல், துப்புரவு தூய்மை பணிகள், தெருவிளக்கு சரி செய்தல் போன்ற வார்டு பகுதியில் உள்ள அத்தியாவசிய பணிகள் குறித்து ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஆவுடையானூர் ஊராட்சி வைத்தியலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு தங்கள் ஊராட்சி பகுதியான வைத்தியலிங்கபுரம் ராமசாமி கோயில் தெருவில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல முறையில் அரசு நிதியில் போடப்பட்டிருந்த சிமெண்ட் சாலையை ஊராட்சி மன்ற தலைவர் உடைத்துவிட்டு அந்த தெருவில் பேவர் பிளாக் சாலை அமைத்து தருவதாக கூறிய நிலையில் ராமசாமி கோயில் தெருவில் உடைக்கப்பட்ட சாலையின் பணிகள் எதுவும் மேற்கொள்ளாமல் இரண்டு ஆண்டுகளாக காலதாமதம் செய்து வருவதால் உடைக்கப்பட்ட சாலையில் பொதுமக்கள், வயதான முதியவர்கள், பள்ளி குழந்தைகள் நடந்து செல்ல மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருவதாக கூறி ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு தங்கள் பகுதியான வைத்தியலிங்கபுரம் ராமசாமி கோயில் தெருவில் உள்ள சாலையை பேவர் பிளாக் சாலையாக விரைவாக அமைத்திட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கையை ஊராட்சி நிர்வாகம் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோர் ஏற்றுக்கொண்டு நாளை இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை சாலை பணியை துவங்குவதாக வட்டார வளர்ச்சி அலுவலர் கந்தசுவாமி அவர்கள் உறுதிபட கூறியதை ஏற்றுக்கொண்ட பொதுமக்கள் பின்னர் கலைந்து சென்றனர். ஊராட்சி அலுவலகத்தை மக்கள் முற்றுகையிட்டதால் ஊராட்சி மன்ற வளாக பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சி ஆவுடையானூர் ஊராட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டில் வந்து இதுதான் முதல் ஊராட்சி உறுப்பினர்களின் சிறப்பு கூட்டம். இன்று வந்து பிடிஓ தலைமையில் வந்து இன்னைக்கு நடைபெற்றது. தலைவர்கள் முன்னிலையில் தலைவர் முன்னிலையில் பிடிஓ வட்டார வளர்ச்சி அலுவலர் தலைமையில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் வந்து என்னென்னா ஒரு ரெண்டு வருஷமாக வந்து வைத்திலிங்கபுரம் ராமசாமி கோயில் தெரு, வைத்திலிங்கபுரம் தெற்கு தெரு, ரெண்டுமே இந்த கோயிலாக தெரு தான். ரோடை உடச்சி போட்டு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக இழுத்தடிக்கப்பட்டது. இன்றைக்கி நாளை பணி நடைபெறும், நாளைக்கு நாளைக்கு கழிச்சு நாளை மறுநாள் நடைபெறும்னு சொன்னாங்க. அப்படி எந்த ஒரு வேலையும் நடக்கலை இது வரைக்கும். இன்றைக்கி பிடிஓ என்ன சொல்லியிருக்காருன்னா, வைத்திலிங்கபுரம் பொதுமக்கள் வந்து ஊராட்சி நிர்வாகத்தை முற்றுகையிட்டனர். இதன் காரணமாக வந்து என்னன்னா பொதுமக்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாளைக்கு இந்த பணி தொடங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையான ஒரு உறுதிமொழி அளித்துள்ளார் பிடிஓ வட்டார வளர்ச்சி அலுவலர். அதை நாளை நிறைவேற்றாத பட்சத்தில் காலதாமதம் ஏற்படுமானால் பொதுமக்களை ஒன்று திரட்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் என பொதுமக்கள் சார்பில் உறுதியளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.